சார் அண்ணன் எவ்வளவு பேசுறாரு சார், எனக்கு அப்படி பாக்குறப்ப ஒரு பூரிப்பா இருக்கு. பரவாயில்ல, அண்ணன் வந்து ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறார், நல்லது. அப்படி பார்க்க இப்படி ஒரு தலைவனே இல்லைன்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு மரம் நட்டுருக்கணும்ல சார். எல்லாத்தையும் மரம் நட சொல்றீங்க, மரம் நட்டுருக்கணும்னே நீங்க அதை விட்டு விட்டு போய் மரத்துக்கு இசு ஒரு கக்கும் பண்ணா என்ன சார் இது?
இந்த மரங்களின் மாநாட்டு நிகழ்வில் சுற்றுச்சூழலுக்காக நாளும் உழைத்து இந்த மண்ணிலே வாழ்ந்த நம்முடைய முன்னோர்களின் நினைவாக அண்ணன் மரக்கன்றுகளை இங்கே நடுகிறார். முதலாவதாக ஐயா விவேக் அவர்களின் நினைவாக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மரக்கன்றை.
ஐயா விவேக் அவர்களுக்கு மரக்கன்று நடப்படுகிறது. அவர்களின் நினைவாக மரக்கன்று நடைபெறுகிறது. புதுச்சேரி அன்னை மீரா அல்பசா அவர்களின் நினைவாக மரக்கன்று நடப்படுகிறது. சுற்றுச்சூழலின் தாய் வங்காரி மாத்தாய் அவர்களுக்கு அவர்களின் நினைவாக மரக்கன்று நடப்படுகிறது. சூழலியல் போராளி சுந்தர்லால் பச்சனா அவர்களுக்கு நினைவாக மரக்கன்று நடப்படுகிறது. இயற்கை வேளாண் விஞ்ஞானி ஐயா நம் பெரிய தகப்பன் நம்மாழ்வாரின் நினைவாக மரக்கன்று நடப்படுகிறது.
இங்க விடுங்க, அடுத்த மரம் அங்க போகணும். நீங்க வழி விடாம.
வழி விடுங்கப்பா,
இப்படி வழி விட்டுருங்க, வழி விடுங்க.
சைதை துரைசாமி அவர்களின் மகன் வெற்றியின் நினைவாக மரக்கன்று நடப்படுகிறது.